கார்த்திக் பவித்ரா ஃபோன் நம்பர் வாங்கி பவித்ரா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அன்பு, இவனுக்கு இப்பதான் கல்யாண பேச்சை எடுத்திருக்காங்க, அதுக்கு இதுலயும் அந்த பொண்ணு கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்கான். ஆனா இன்னும் நான் கண்மணி கிட்ட என்னுடைய காதலை சொல்லவே இல்லை. இன்னைக்கு கண்மணி எப்படியாவது வெளியில கூப்பிட்டு போயிட்டு சர்ப்ரைஸா அவகிட்ட நம்மளுடைய லவ் சொல்லி ஆகணும் அப்படின்னு அன்பு முடிவு பண்றாங்க. அவனு அன்பு கண்மணி கூப்பிட்டு, கண்மணி வெளியில போகலாமா அப்படிங்கிறாங்க. சரி எங்க போக அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்கேயாவது போகலாம், போகும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கண்மணி கூப்பிட்டுட்டு கார்ல போய்கிட்டு இருக்காங்க. போய்கிட்டு இருக்கும்போது என்னங்க எங்க போறோங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அன்பு கிட்ட கேக்குறாங்க. எங்கேயாவது போகலாம் கண்மணி அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, எனக்கு உங்க கூட எங்க போனாலும் பரவாயில்லைங்க, ரொம்ப ஜாலியா இருக்குதுங்க, அதுவும் உங்க கூட நைட்டு டிராவல் பண்ணிட்டு பேசிக்கிட்டே வர்றது எவ்வளவு ஜாலியா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே அன்பு இருந்துக்கிட்டா நல்ல சான்ஸ், கண்மணியை ஒரு நல்ல பியூட்டிஃபுல்லான இடத்துக்கு கூட்டு போகணும், அங்க போயிட்டு கண்மணி கிட்ட நம்ம ப்ரப்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு நினைக்கிறாங்க. அதே மாதிரியே கண்மணியை ஒரு அழகான இடத்துக்கு கூட்டு போறாங்க. அங்க போனது கண்மணி இருந்துகிட்டு, இங்க இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குதுல அப்படின்னு சொல்றாங்க. ஆமா கண்மணி ரொம்ப அழகா இருக்குதுல, அதனாலதான் உன்னை இங்க நான் கூப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே அன்பு இருந்துட்டு, இங்க நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. கண்மணி வந்துட்டு, என்னங்க ஏதோ சொல்றதுக்காக தான் இங்க கூப்பிட்டு வந்தீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அன்பு இதுதான் நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கையில ஒரு ரோஸ் எடுத்துட்டு கண்மணி கிட்ட ப்ரப்போஸ் பண்றாங்க. கண்மணி I love you அப்படின்னு சொல்லிட்டு உடனே கண்மணி என்ன சொல்லன்னு தெரியாம திகைச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. என்ன கண்மணி ஏதாவது பதில் சொல், உனக்கு என்ன பிடிக்கும்ல, ஒண்ணுமே பதில் சொல்லாம அமைதியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேக்குறாங்க. உடனே கண்மணி சந்தோஷத்துல பேச்சே வரலங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ரொம்ப சந்தோஷப்பட்டு சொல்றாங்க. இந்த அன்பும் கண்மணியும் ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.